Hi friends, இன்றைக்கி நீங்கள் எங்கள் ஊர் திருவிழா தான் பார்க்க போகிறீங்க. இங்கே பார்த்தீங்கன்னா முளைப்பாரி எடுத்துகிட்டு டான்ஸ் ஆடிட்டு அழகாக போகிறாங்க. நல்லா ஜாலியாக வம்பு இழுத்துட்டு நல்லா டான்ஸ் ஆடிட்டு போகிறாங்க. எவ்வளோ அழகாக வளைஞ்சிருக்கு பாருங்க முளைப்பாரி. இந்த வருஷம் எங்களுக்கு இந்த வருஷம் நல்லா ரொம்ப சிறப்பாக இருக்கணும்னு சொல்லிட்டு கடவுள் செல்வி கொடுக்கணும்னு சொல்லுவாங்க. அதுவும் இல்லாமல் அந்த மழைலாம் எடுத்து 2 நெக்ஸ்ட் டே பார்த்தீங்கன்னா செம்ம மழை எங்கள் ஊரில். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கரகாட்டம் அந்த இதெல்லாம் ஆடிட்டு வராங்க, கரகம் தூக்கிட்டு. இங்கே வந்து பொம்பளை வேஷம் அதெல்லாம் போட்டுட்டு வருவாங்க. அவருக்கு தாத்தா பிடிச்சிட்டு நடுவில் கலாட்டா பண்ணிகிட்டு இருக்காங்க. பொம்பளை வேஷம் போட்டுட்டு அது ஏதோ வேண்டுதல். ஸோ இந்த வருஷம் எனக்கு இது பண்ணிட்டுருந்தேன், நான் பொம்பளை வேஷம் போட்டுட்டு நான் ஆடுறேன்னு சொல்லிட்டு வேண்டிப்பாங்க. ஸோ அதை வந்து கலாட்டா பண்ணிகிட்டு இருப்பாங்க. இங்கே பாருங்க, அதுதான் கோவில். அங்கே வந்து இந்த கரகத்தை எடுத்துகிட்டு போவாங்க. எங்களோட நாத்தனார் பாருங்க பயந்துட்டு மேலே ஏறிச்சு திட்டு மேலே. நல்லா பாட்டு டான்ஸு நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணுவாங்க. இங்கே இந்த அண்ணா பாருங்க எங்ககிட்ட பம்பு இழுத்துட்டு இருக்கா. எங்கள் அத்தை பாருங்க வந்து வெட்டி வெட்டி நான் பேசிகிட்டு இருக்கு. அந்த அண்ணா விடவே இல்லை, பிடிச்சிட்டு அங்கே கலாட்டா பண்ணிகிட்டு இருக்காங்க. இதெல்லாம் ஒரு ஜாலி தானாங்க. இப்போ வந்து இதோ இப்போ வருது பாருங்க கரகப்பட்டி.
உங்கள் ஊர்லலாம் இந்த மாதிரிலாம் எப்படி நடக்கும்னு சொல்லிட்டு Comment பண்ணுங்கள். எங்கள் ஊரில் இருக்கிறதே வந்து ஒரு 500 வீடு தான். ஆனால் இங்கே திருவிழான்னா எங்கே இருந்தால் எவ்வளோ பேர் வருவாங்கன்னு தெரியாது. ஒரே நிறைய கூட்டம், ஜாலியாக ஹாப்பியாக இருக்கும். அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், கரகப்பெட்டி தூக்கிட்டு வராங்க. ஸோ இதை எடுத்துகிட்டு போய்ட்டு அந்த சாமிக்கிட்ட போய் வைப்பாங்க. அந்த 4 to 5 days வந்து நல்லா ஜாலியாக ஹாப்பியாக இருப்பாங்க. விரதம் விட்டுட்டு நல்லா வேண்டிட்டு அடுத்த வருஷம் எங்கள் குடும்பம் நல்லா வளரணும் அந்த மாதிரிலாம் வேண்டிட்டு இந்த மாதிரி இருப்பாங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே வந்து அங்கே போய் வந்து சாமிக்கிட்ட வந்து சாத்திடுவாங்க. அதுக்கப்புறம் சில பூஜைகள்லாம் நடக்கும். அதெல்லாம் வந்து எங்கள் அத்தை எடுக்க வேணாம்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதனால் நாங்கள் இங்கே எடுக்கலை. ஆனால் ஃபுல்லாக இவங்க தான் இதை இவங்க தான் நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க. இந்த பசங்க தான் என்ஜாய் பண்ணுவாங்க. யாரையாவது வம்பிழுத்துட்டு ஜாலியாக.